அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பலன் துல்லியமாக வரும். பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்க போகுதோ அது வந்து பலன் எடுக்கும் பொழுது தெளிவாக வரும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அருமையான பாட்டு இருக்கு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா. அந்த பாட்டுல நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகம் ஆடும் கலைஞனடா அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். என்ன சார் ஜாதகத்தை போட்டு பாட்டு பாடுறீங்க அப்படின்னு நினைக்காங்க. ஒரு காரணம் இருக்கு. மனிதராக இருக்கிற நம்ம இந்த ஜோடம் அப்படிங்கிற ஒரு கலையை பயன்படுத்தி ஒரு சில நேரங்களில் ஒரு சில பலன்கள் சொல்லும் பொழுது சார் அப்படி இல்லையே அப்படிம்பாங்க. கேட்டால் ஆச்சரியமா இருக்கும். சரிங்களா? அது மாதிரியான ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது. சமீபத்தில் ஒரு ஜாதகம் பார்த்தோம். சரிங்களா? பொதுவாக நம்முடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிரச்சனைக்குரிய தொழில் பண்ணுகின்ற நண்பர்களுக்கு முக்கியமாக மருத்துவம், வக்கீல், சரிங்களா, நீதித்துறை, அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நேரடியாக தொண்டு செய்கின்ற நபர்களுக்கு கடன், நோய் இது சார்ந்த பிரச்சனைகள் வந்து பெரிய லெவலில் பாதிக்காது. ஏன்னா மக்களுக்கு நேரடியாக தொண்டு செய்து அவரோட ஆசீர்வாதம் வாங்குறதுனால அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி இருந்தாலும் கம்மியாக இருக்கும்பாங்க. சரிங்க, இதில் லேசாக ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு சில கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது ஜாதகர் கடினமாக கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரியான பிராப்த தன்மைகள் இருக்கும். ஆனால் அப்படி சொல்லும் பொழுது நாங்கள் அப்படி இல்லையே அப்படிம்பாங்க. அது போலதான் ஒரு ஜாதகம். சரிங்களா? என்னென்னு பார்ப்போமா? மொத்தம் ரெண்டு ஜாதகம் எடுத்துக்கோம் ஒரே கட்டத்துக்குள்ள. ஆனால் ரெண்டு விதமான சாப்பீஸ். சரிங்களா? இது ஒரு ஜாதத்துக்கு, இது ஒரு ஜாதத்துக்கு. இப்போ முதல்ல இந்த ஜாதத்துக்கு வரும். சரிங்களா? இது வந்து ஒரு பையன், பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற கும்பம். சரிங்களா? இன்றைய அட்சய லக்னம் வந்து நம்மளுக்கு வந்து மேசம் போது கார்த்திகை ஒன்று போது. அந்த பையனுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. கூட யார் இருக்காங்க? கேது இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த படிப்பு ஸ்தானத்திற்கு ஏழுல, அட்சய லக்னத்துக்கு எட்டுல யாரு? லக்னாதிபதி செவ்வாய். இரண்டு அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்திற்குரிய நம்முடைய சுக்கிரன் இந்த இரண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல, அட்சய லக்னத்திற்கு பாக்கியமாக. சரிங்களா? அப்படின்னா படிப்பு கஷ்டமா இருக்கணும் அப்படின்னா கஷ்டமான படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பிராப்தம் யாருக்கு? இந்த ஜாதகருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்? ஒன்று மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டில் படிக்கணும், அப்படி இல்லைன்னா கடினமாக படிக்கணும். ஜாதகர் உடல் சார்ந்த நோய் தொந்தரவுல ஆட்படணும், ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும் அப்படின்றது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அப்படி இல்லை, அவங்களோட பையன் சரிங்களா ட்ரிபிள் இ அப்படிங்கிற படிச்சிருக்கான், இன்ஜினியரிங் லைன்.
அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, தற்சமயம் கவர்மெண்டால பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன்றாம் ஃபர்ஸ்ட் கிரேடு வாங்கி கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒருத்தர் அத்லட்டிக் சாம்பியன். செவ்வாய் தன் வீட்டில் இருக்கிறாரு. அதனால உடல் சார்ந்த இயக்கங்கள் நல்லபடியாக இருக்குது. சரிங்களா? அப்படின்னா அத்லட்டிக் சாம்பியனாக இருக்கிறாரு. நம்ம இந்திய லெவலில் போய் ஒரு விளையாட்டு துறையில் பரிசு பெற்று நல்ல ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு. தன்னுடைய படிப்பு சார்ந்த துறையிலையும் ஆராய்ச்சி பண்ணி அது சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு மெடல் வாங்கியிருக்காங்க, கிளாஸ் ஃபர்ஸ்ட். அப்படி இருக்கும் பொழுது கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குது, தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எந்த ஒரு தமிழக அரசு வேலை நிறுவனத்துல எந்த ஒரு இடத்துல போய் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் உடனே உண்டு, நீ எந்த ஒரு போட்டித் தேர்வுல ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி நம்மளது துணை முதலமைச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பாராட்டு பத்திரம் கொடுத்து ஒரிஜினல் தங்கம் கொடுத்து, சரிங்களா, அதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னாலும் அரசாங்கம் நிதி உதவி செய்யும் அப்படின்னு போயிட்டாங்க. அப்படின்னா இவங்க வந்து வெளிநாடு சம்பந்தமான ஒரு துறையில போய் படிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. வெளிநாட்டுல போய் படிக்கலாமா அப்படின்னு. பொதுவாக நம்ம வந்து தொழில் முறை ஜோடம் அப்படிங்கிற முறை ஜாதகம் பார்க்குற உண்டு. மேலோட்டமாக இந்த கிரக அமைப்புகளை வச்சு நம்ம பலன் சொல்றது உண்டு. உண்டா? அப்புறம் பேசிக், அட்வான்ஸ், ஏ டூ அப்படின்னு மூன்று விதமாக இருக்குது. நீங்கள் இந்த ஜாதகத்தை எந்த முறையில போட்டாலும் படிப்பு சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படணும்னு இருக்கு. ஆனால் அந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், உடல் தகுதி நல்லா இருக்கான். சரிங்களா? இருந்து என்ன பண்றான், ஒரு அரசாங்கத்தால அவன் என்ன பண்றான், ஒரு பாராட்டு பத்திரம் வாங்குறான். எங்க போனாலும் சேர்ந்துக்கலாம்னு சொல்றாங்க. இது யாருக்கா கிடைக்குமா? கிடைச்சிருக்கு. ஏன் இந்த தன்மை? அதை அடுத்து கடைசியா பார்ப்போம். இப்போ அதுக்கப்புறம் ரெண்டாவது ஜாதகம் பார்க்க போறோம். பிறப்புகால லக்னம் தனுசு, அட்சய லக்னம் அப்படின்னு வந்து மீனம், ரேவதி ரெண்டு போகுது. சரிங்களா? இவங்களுடைய ஜாதகத்துல இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சூரியன், புதன், குரு, சுக்கிரன். லக்னாதிபதியா இருக்கிறார், குருவே எட்டுல இருக்கிறார். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். அவர் இரண்டுக்கு எட்டுல ராகுவோட இணைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா வருமானம் தடைபடணும் அப்படிங்கிறதும் உடல் சார்ந்த உபாதைகளுக்கு இவங்க ஆட்படணும் அப்படிங்கிற தன்மை இருக்கு. சரிங்களா? இவங்க வந்து பிறப்பால் மருத்துவம் சம்பந்தமான படிப்பு படிச்சு மருத்துவத்தை தொழிலா செய்றாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதம் சம்பந்தமான ஒரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு தொழில் முறையா செய்யறாங்க. யாரு? இது வந்து ஒரு லேடி. ஆனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருகிருப்பு தன்மை வந்து அதீதமா இருக்கு. அதனால எந்திரிச்சு உட்காந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, படுத்தே இருக்கிறாங்க. பேஷண்ட் யாராவது ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா இவங்க நேராக போய் பாட்டு வராங்க, திரும்ப வந்து பெட் ரெஸ்ட்டுக்கு போயிடுவாங்க. தன்னுடைய பிள்ளைகளையோ குழந்தையோ கவனிக்க முடியல. நல்லா கேட்டுக்கோங்க, இவங்க ஒரு டாக்டருக்கு நிகராக படிச்சிருக்கிறாங்க, மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டு இருக்கிறாங்க, கால் பாதம் சார்ந்த ஒரு பாத சிகிச்சை சம்பந்தமான ஒரு துறையில இருக்கிறாங்க. யாரு இவங்க? ரெண்டாவது ஜாதகம்.
ஆனா அவங்களுக்கு என்ன இருக்கு? உடல் உபாதை இருக்கு. அவங்களால எந்திரிச்சு உட்கார கூட முடியல, அவ்வளவு ரிஸ்கியா இருக்கிறாங்க. இது தற்சமயம் கோச்சார கிரகங்களும், அதாவது தற்சமயம், சரிங்களா? இந்த மூன்றாம் இடத்துல இன்னைக்கு பாருங்க, சூரியன் புதன் இப்படிலாம் போறாங்க. இதுக்கு முன்னாடி இங்க குரு இருந்தா இப்ப நகர்ந்து போயிட்டாங்க. இங்க சுக்கிரன் இருந்தாங்க, இப்ப இங்க நகர்ந்து வந்திருக்காங்க. சரிங்களா? அப்பனா இவங்களுக்கு வந்து பேசிக், அட்வான்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தா தொழில் முறையோடம் அப்படிங்கிற அந்த மூன்று விதத்துல நம்ம ஜாதக பிடிச்சல் எடுத்தாலும் இவங்க கஷ்டப்படணும் தான் இருக்கு. இருந்தாலும் மருத்துவத்தை தொழிலாக செய்கிறாங்க. அந்த கஷ்டத்தை தப்பிச்சிருவாங்கன்னு சொல்றோம். ஆனா அவங்களால தப்பிக்க முடியல. இந்த பாட்டு உங்களுக்கு ரெண்டு ஜாதகத்தை பிரிச்சு சொல்ற புரியுதான்னு பாருங்க. நான் முதல்ல பாடின பாட்டுக்கு அர்த்தம் தெரியும். அப்புறம் நமக்கு மேல ஒரு ஆள் இருக்கிறாரு. நம்மளோட ஜாதக கட்டங்கள், ஒன்பது நவகிரகங்கள் இந்தந்த இடத்துல இப்படி இருக்கிறாங்க, அப்படி இப்படி இப்படி பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணி வந்தோம்னாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து உனக்கு மேல நான் ஒருத்தன் இருக்கேன்டா அப்படின்னு நம்ம ஒரு கோட்டு கொட்டுற மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாரு. ஏன் இந்த தன்மை இப்படி இருக்கிறப்ப நம்முடைய ஆசிரியர் விருதுர போடும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிறப்பு கால லக்னம் இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு, அதுக்கப்புறம் மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இப்படி பிரிக்கிறாங்க. அவங்க வந்து கர்மா அப்படிங்கிறத வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் பொழுது இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு ஜென்ம லக்னம் கால புருஷனுக்கு இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு அப்படிங்கிற ஜென்ம லக்னமாக கொண்டவங்களுக்கு சுய கர்மா அப்படின்னு வேலை பார்க்கும். யாரு? இந்த பையன் ஜாதகத்துல ஜென்ம லக்னம்னா கும்பம், அப்புறம் கால புருஷனுக்கு பதினொன்னாம் வீடு. அப்புறம் முற்பிறவியில இவர் ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருந்திருக்கிறார், அதன் காரணமாக அதனுடைய நல்வினையின் காரணமாக இந்த பிறவியில் அவர் நல்லா இருக்கிறார். சரிங்களா? இதை ஒரு பாயிண்ட் பிடிச்சுக்கோங்க. அடுத்து இது வந்து ஒரு பெண்மணி ஜாதகம். இது வந்து ஒரு பெண்மணி ஜாதகம். இவங்களுடைய ஜென்ம லக்னம் வந்து என்னது? நம்மளுடைய தனுசு. கால புருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. சரிங்களா? அப்போனா மூன்று ஆறு ஒன்பது. அப்புறம் என்ன ஆயிடுது? ஒன்பதுனா தந்தை. போன பிறவியில தந்தையாருக்கு செய்ய தவறிய கடமைகள், தந்தை செய்த நல்வினை தீவினையின் காரணமாக இந்த பிறவியில கஷ்டப்படுறாங்க. அப்படின்னா ஒரு மனிதன் கிரக இயக்கங்கள் ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்க்கறதுக்கு இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு. எப்படி இந்த இடத்துல இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல நாம் பெற்ற நல்வினை தீவினையின் காரணமாக இந்த கிரக இயக்கங்கள் நம்மளை வந்து விட்டு கொடுத்து போகின்றன அப்படிங்கிறத உணர்வதற்காக பதிவிடப்பட்ட ஜாதக ஜோதிடம் எது. சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. என்னை மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கப்போ பயப்படுவோம். ஐயோ எப்பா ஆறுல கிரகம் இருக்குது, நோய் வந்துருமோ, எட்டுல கிரகம் இருக்குது, பிரச்சனைக்குரியதாக வந்துருமோ, படிப்பு தடைபட்டுருமோ, வருமானம் தடைப்பட்டுருமோ நினைக்கிறோம்ல.
ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, இறைவன் பிரபஞ்சம் அப்படிங்கிறது இருக்குது. அது தன்னை வந்து தற்காத்து கொண்டு செல்லுது அப்படிங்கிறதுக்காக உணர்த்துவதற்காக பதிவிடப்பட்ட இந்த ஜோடம் இது. சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட எளிய ஜோடம் முறையை உணர்த்திய நம்மளுடைய அட்சலக்கண பற்றிய ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தியாருக்கு நன்றி சொல்கிறோம். சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் என்ன செய்யும், நமக்கு மென்மேலும் திறமைகளை கூட்டும். அதுபோல் நாம் நிறைய ஜோடம் பார்க்கும் பொழுது தான் அதில் வர ஏற்ற இறக்கங்கள் என்ன, எப்படி அவங்க இதில் தப்பிச்சு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்புறம் ஜோடம் அப்படிங்கிற வந்து பயிற்சி அப்படிங்கிறாங்க. பயிற்சியும் முயற்சியுமே வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.